மக்களவையில் எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi சுமார் 100 நிமிடம் அனல் பறக்கும் பேச்சை தொடர்ந்த போது பிரதமர் மோடி, அமித்ஷா மற்றும் மூத்த அமைச்சர்கள் 50 முறை பதற்றத்துடன் குறுக்கிட்டு இடையூறு செய்தனர். எதிர்க்கட்சித் தலைவராக மக்களவையில் முதல் உரையிலேயே ஒட்டுமொத்த பாஜகவினரையும் rahul gandhi திணறடித்தார். சுமார் 100 நிமிடங்கள் அவரது அனல் பறக்கும் பேச்சு நீடித்தது. குறிப்பாக சிவபெருமான் படத்தை காட்சி பேசிய போதும் பாஜக அரசு மீதான முக்கிய விமர்சனங்களை முன்வைத்த போதும் சன்சத் டிவியில் திட்டமிட்டு புறக்கணிப்பதை rahul gandhi அம்பலப்படுத்தினார். ராகுல் அடுக்கடுக்கான எழுப்பி பேசிய போது பிரதமர் மோடி இருமுறை குறுக்கிட்டு பேசினார். இதேபோல மூத்த அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், கிரண் ரிஜிஜு, அனுராக் தாக்கூர், அஸ்வினி வைஷ்ணவ் உள்ளிட்ட மூத்த அமைச்சர்களும் குறுக்கிட்டு பேசினர். ராகுலின் பேச்சுக்கு இடையூறு ஏற்படுத்தினர். பலமுறை பாஜக எம்பிக்கள் கோஷமிட்டபடி rahul gandhi பேச்சை தொடர விடாமல் செய்தனர். இதனால் மக்களவை rahul gandhi பேச்சை முடிக்கும் வரை பரபரப்பாகவே காணப்பட்டது. மக்களவையில் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதத்திற்கு பிரதமர் மோடி இன்று மாலை 4 மணி அளவில் பேச உள்ளார். அப்போது எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi பேச்சுக்கும் பதிலளிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.